அண்ணா வேண்டாம்.
உண்மை தலைமுறை லோகோ எங்கண்ணா?
மாசமா கம்ப்ளைண்ட் பண்றேன். இப்போ இது இவ்வளோ நாள் நீங்க பண்ணாதவங்க இன்னைக்கு வந்து நான் மீடியா கூப்பிட்டு வந்த உடனே மட்டும் எதுக்கு கால் பண்றீங்க சார்? எனக்கு ஒரே ஒரு நிமிஷம். இப்ப 3 டேஸா வந்திருக்கேன். ஆல்ரெடி நான் 1 to 1க்கு பல மாசமா 1.5 மாசமா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். எனக்கு ப்ராமிஸ் பண்ணி நீங்க கொடுக்கும்போது 100 Mbps speed, அதுக்கு உண்டான பில்லை தான் கட்டிட்டு இருக்கேன். கொடுக்குற அன்னைக்கு என்ன சொன்னாங்க, செக் பண்ணும்போது 41 Mbps speed வந்து கேட்டதுக்கு அப்கிரேட் ஆயிடும் சார்னு சொன்னாங்க. எனக்கு 2 டேஸ் பிஃபோர் இங்க வந்து கேட்டதுக்கு சார் அந்த டவர்ல 100 Mbps limit கிடையாது, 40 Mbps தான் வரும்னு சொல்றாங்க. அப்ப 5 மாசமா என்ன சீட் பண்ணி தானே ஏர்டெல் இந்த இதை வாங்கியிருக்கு பில்லு. நானும் இதை கஸ்டமர் கேருக்கு எல்லாமே என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு, நானும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆமா சார், அட்ரஸ் நீங்க கனெக்ஷன் கொடுத்தீங்க இல்லையா, அதுல இருக்கிற அட்ரஸ் தான். இல்ல சார், நான் வாய்ப்பே இல்லை சார். சார் இப்ப 5 மாசமா சொல்லிட்டேன் சார். 5 மாசமா இப்ப என்னை ஏமாத்தி 1100 இது நான் இந்த ஸ்பீடுக்கு எவ்வளவு பில்லு, 100 Mbpsக்கு எவ்வளவு bill? 1199 sir, plus GSTயோட 1400 something நான் பே பண்றேன். அதுக்கு 100 Mbps speed. உங்க நேம் சார்? சார் இது இப்ப நான் 5 மாசமா அலையறதுக்கும் இந்த 1.5 மாசமா ஃபோன் பண்ணி ஈஸியாவா கனெக்ட் ஆகுது சொல்லுங்க? ஒன்னை ப்ரெஸ் பண்ணு, ரெண்டை ப்ரெஸ் பண்ணு, மூணை ப்ரெஸ் பண்ணு, இப்படியே போயிட்டு தான் இருக்கும். என் வேலையும் விட்டுட்டு மிட் நைட் அது இதுன்னு சார். நான் சார் ஷோரூம் இது 4th time. நான் 2 டேஸ் பிஃபோர் வந்தும் எனக்கு சால்வ் ஆகலைன்னா ஒரு நாள் டைம் தரேன், சால்வ் ஆகலைன்னா நான் மீடியாவுக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டு தான் போறேன். இத்தனைக்கும் நான் க்ளோஸ் பண்ற டைம்ல வாசல்ல வந்து நான் உட்காந்துருவேன்னு சொல்லிட்டு தான் போறேன். இவ்வளோ நாளா ரெஸ்பான்ஸ் இல்லை. நீங்க தானா
சார்? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நான் லைன்லேயே இருங்க. டெக்னிக்கல்
சார்? நான் இப்ப பேச வேண்டியது இல்லை சார். இதை நீங்க பப்ளிஷ் ஆகட்டும். ஏர்டெல் அப்ப ஏமாத்தி வாங்குறீங்களா?
யாரும் ஏமாத்தாரு.
அப்ப எப்படி சார் இப்போ நான் 100 Mbps ஸ்பீட்ல இருக்கேன், எனக்கு வர்றது 40 Mbps, எனக்கு வர்றது 40 Mbps.
நீங்க வாங்க, பேசலாங்க. பேசிட்டு என்ன நான் சொல்றேன்,
இதை எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணி அப்ப 5 மாசமா நான் பில் பண்ண இங்க வர்றது இல்ல சார், கஸ்டமர் கேர்ல பேசியிருக்கேன்.
புரியுது புரியுது சார். இப்பதான் 2 டேஸ் பிஃபோர் வந்திருக்கீங்க. கஸ்டமர் கேர்ல பேசியிருக்கேன், உங்களுக்கு கஸ்டமர் கேர்ல பேசிருக்கீங்க. சால்வ் பண்ணி தரேன் நான். அதுக்கு தான் வந்திருக்கேன் நான்.
அப்ப இவ்வளவு இத்தனை மாசமா வந்துட்டு அப்ப என்ன ஒருத்தனுக்காக நான் பேச வரல.
சால்வ் பண்ணி தரேன் நான்.
இதே மாதிரி இந்த டவர்ல இருந்து எவ்வளவு பேர் கனெக்ஷன்
புரியுதுங்க சார். இஷ்யூ இருந்துச்சுன்னா எல்லாருமே யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க சார். இஷ்யூ இருந்தால் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் இருப்போம்.
யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க இல்ல சார். இப்ப எனக்கு ஒர்க் ஆனா போறோம்னு நினைச்சு விட்டுடுறோம், யாரும் ஸ்பீடை டெஸ்ட் பண்றது இல்ல.
கண்டிப்பா எல்லாருமே செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க சார். சாட்டிஸ்ஃபைட் இருந்தால் சொல்லிடுவாங்க.
99% யாரும் செக் பண்றது இல்லை. ஏம்பா நீங்க யாராவது செக் பண்ணிருக்கீங்களா ஸ்பீடு? யாரும் ஒர்க் ஆனா போறோம், அவ்வளவுதான். ஆனா இப்ப நான் எனக்கு இஷ்யூ வந்ததுல இருந்து ஒர்க் அதுக்கு one day by day check பண்ணிட்டு கஸ்டமர் கேர் பேஷண்ட் உள்பட ரெக்கார்ட், நீங்க என்ன பிளான்ல இருக்கீங்க எல்லாமே நான் என்ன இருக்குன்னு அப் டு டேட் ரெக்கார்டு வச்சிருக்கேன். நான் ஸ்டில் நீ கிளியர் பண்ணினா இப்ப 5 மாசமா இருந்த எனக்கு நஷ்டத்துக்கு நான் என்ன பண்றது?
நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுக்கு தான் வந்திருக்கேன் சார். நான் இப்போ தான் 2 டேஸ். ஆமாம், நான் செக் பண்ணுறேன் சார். என்ன அப்படி இருந்து டிஃபால்ட் இருந்துச்சுன்னா பண்ணி கொடுக்குறேன்.
டிஃபால்ட் நான் தான் ப்ரூஃபா காட்டுறேன்னு. அப்ப
நான் என்னன்னு பண்ணி தரேன் சார். எதுவுமே இது பண்ணாமல் நம்ம இது பண்ணால் நான் பண்ணி தரேன்னு சொல்கிறேன் நான்.
சார் இவ்வளவு நாளா நானும் இப்ப வேலையை விட்டுட்டு எல்லாம் எனக்கு லாஸ், மன உளைச்சல் ரொம்ப.
புரியுது சார். நான் என்னன்னு பார்த்து உங்களுக்கு பெஸ்ட்டு என்ன பண்ணி கொடுக்குறேன். வாங்க, என்னன்றதை டிஸ்கஸ் பண்ணுறேன்.
பெஸ்ட் பண்ணி கொடுக்க எனக்கு கனெக்ஷனே வேணாம். எனக்கு வந்து நான் கோர்ட்டுக்கு போகணும், இதை வந்து நான் போயிட்டு இதுக்கு உண்டான நஷ்ட ஈடு என்னவோ நான் தான் இது வந்து எனக்கு வந்து என் பிரச்சனைக்காக பேச வரல.
நான் செக் பண்ணுறேன் சார். ஓகே
இந்த நெட்வொர்க் வேற தூக்கி போட்டு போயிடுவேன். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. ஒவ்வொருத்தனும் இப்ப எல்லாரும் இதே மாதிரி எல்லாரும் செக் பண்ணணும். நியூஸ்ல பப்ளிஷ் ஆகி ஒவ்வொருத்தனும் செக் பண்ணணும்
சார். எல்லாமே சாட்டிஸ்ஃபைட் இல்லைன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க சார்.
சார். இப்ப எனக்கு சாட்டிஸ்ஃபைடுன்றது இதுல இல்ல சார்.
நம்ம எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்து தான் இருக்கோம்.
எனக்கு வந்து கனெக்ஷன் வந்தா போதும் அப்படின்னு தான்
கனெக்ஷன் வந்தால் போதும் யாருமே இப்போ இல்லை சார். இல்லை, ரெகுலர் ஸ்பீட் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
யாரும் சார். நீங்க ஈஸியா சத்தியமா யாரும் ஸ்பீடை செக் பண்றது கிடையாது. இது 200% உண்மை. 99% யாரும் செக் பண்றது கிடையாது. ஒர்க் ஆகுச்சா, பிரச்சனை இல்லாம ஒர்க் ஆகுதா விட்டுடுறோம்.
ரைட் சார். நான்
பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கா அப்படின்னு. அது 100 Mbps bill வாங்குறோமா, 40 Mbps bill கட்டுறோமான்றது ஜனங்களுக்கு தெரியறது இல்லை. இப்ப நான் வந்து அதை நல்லா இந்த ஒரு மாசமா அதை அலைஞ்சு ஒண்ணு ஒன்னா நோட் பண்ணி அப் டு டேட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரிப்போர்ட்டுக்கு அனுப்பிக்கிட்டே தான் இருந்தேன்.
இப்போ தான் ஒரு 2-3 டேஸ் ஆகுது நீங்கள் வந்துருக்கீங்க ஷோரூம்க்கு.
2-3 டேஸ் இல்லை சார், நவம்பர் 1ஆம் தேதி என் கம்ப்ளைண்ட்
நான் என்னன்றதை சொல்யூஷன் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் லீகலாக என்ன பண்ணணுமோ பாருங்க சார்.
ரிஜிஸ்டர் நான் லீகலா இல்லை.
நான் இங்கே சொல்யூஷன் பண்ணுறதுக்கு தான் வரேன்.
நான் இதை ப்ரெஸ்ஸில் போயிட்டு நான் ப்ரெஸ்ஸில் ரிப்போர்ட்டை நான் கொடுத்தேன் சார்.
நான் சொல்யூஷன் பண்ணுறதுக்கு தான் வரேன் நான். சரி சார், ஓகே.